Sastharam Pranamamyam.
சுவாமி சரணம். சுவாமியே சரணமையப்பா. காத்திரஷிகனும் பகவானே சரணமையப்பா. சமஸ்தாபராத ரட்சகனே சரணமையப்பா. சர்வரோக நிவாரண தன்வந்திரி மூர்த்தியே சரணமையப்பா. சுவாமி சரணம். சாஸ்தாரம் பிரணமாம்யகம். ஆக ஷட்சக்கர கஷேத்திர ஸ்தலங்களை பார்த்தோம். ஷட்சக்கர கஷேத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு சக்கரத்துக்கு உண்டான ஸ்தலம், ஏழாவதாக இருக்கக்கூடிய சகசிரார சக்கர ஸ்தலத்தை பார்த்தோம். இனி மற்ற புராதானமான சாஸ்தா கோயில்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்தலங்கள் மாதிரியும் இதே அளவுக்கு மகிமை, இதை விடையும் அதிக மகிமை உள்ள ஸ்தலங்கள் நிறையா இருக்குது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க பொழுது அந்த மாதிரியான ஒரு ஸ்தலம் சடையுடையார் அப்படின்னு சொல்லக்கூடிய சாஸ்தா கோயில். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரம் அப்படிங்கிற மாவட்டத்திலேருந்து பாப்பாங்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகிற வழியில் அந்த பாப்பாங்குளம் கிராமத்திலிருந்து சரியாக மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கோவில் தான் இந்த சடையுடையார் கோவில். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லிடைக்குறிச்சி சேர்ந்தவர்களாலே மிகவும் விசேஷமாக வணங்கப்படக்கூடிய ஒரு பகவான் சாஸ்தா இந்த சடையுடையார். இந்த சடையுடையாரை பற்றி மணிதாசர் மிகவும் அழகான விருத்தத்தால் அவருக்கு அலங்காரம் பண்ணியிருக்கார். அது என்ன விருத்தம்ங்கிறத பார்ப்போம். மாணிக்கம் முத்தும் வைரம் வைடூரியமும் காணிக்கை வைத்தும் அடியார் காண்பார் தினந்தோறும் நீனிக்கும் கீர்த்தி நிமலச் சடையுடையாரை ஊனிக் கருத்தில் வைத்தால் ஒரு குறையும் வாராதே. வாடாத சென்னல் வளர்ந்தேகும் தென்கரந்தை நாளா நாடாளும் சடையுடைய நாயகனே தயாபரனே அப்படின்னு சொல்கிறார். மாணிக்கம் முத்து இதெல்லாம் வச்சு வணங்கினா கூட பத்தாதான் அந்த சடையுடையாரை வணங்குறதுக்கு. சுற்றி நெல் வயல்கள் சென்னல் அழகாக காட்சி அளிக்கக்கூடிய தென்கரந்தை, தென்கரந்தையார் பாளையம், தென்கரந்தை சமூகம்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஸ்தலமான கல்லிடக்குறிச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய சடையுடைய நாயகனே அப்படின்னு சொல்கிறார் சடையுடையார். இந்த சடையுடையார் அப்படிங்கிறவர் சடை தரித்த சாஸ்தாவா பாலஸ்வரூபத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். இங்கே இன்னொரு விசேஷம் அப்படின்னா, சாஸ்தா அருகே தன்னுடைய தாயாரோட உட்கார்ந்துட்டு இருக்கார். எந்த ஸ்தலத்திலையும் இல்லாத மாதிரி சாஸ்தாவுக்கு மிக அருகாமையிலேயே பொற்சடச்சி அப்படிங்கிற விக்கிரகம் இருக்கு. அம்பாள் ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆனந்த கோலத்தில் ஆனந்தாசனத்தில் ரெண்டு காலையும் மடக்கி பொற்சடச்சி அப்படிங்கிற பேரோட ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் சாஸ்தாவோட உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்படி ஒரு விசேஷமான கோயில் இந்த சடையுடையார் கோவில். இந்த சடையுடையார் கோயில் வந்து பார்த்தோம்னா நம்ம நினச்சா போய் தரிசனம் பண்ணிட முடியாது. இந்த கோயிலாம் வந்து அவர் அழைக்கணும், அப்போ தான் போய் சுவாமி தரிசனம் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம போகணும் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இது கிராமத்தில் இருக்கிறதுனால அந்த கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய குருக்களுக்கு முன்னாடியே நம்ம தகவல் தெரிவித்து வச்சுருந்தா அந்த நேரத்தில் வந்து தரிசனத்துக்கு கோயிலை திறப்பார். நித்தியப்படி காலையில் பூஜை முடிஞ்சோன்னா கோயிலை சாத்திட்டு போயிடுவா. நம்ம தரிசனத்துக்கு வரோம் அப்படின்னா சொல்லி வச்சுருந்தா அதுக்காக கோயிலை தனியாக திறந்து பகல் நேரத்தில் மாத்திரம்தான் தரிசனம் பண்ண முடியும். சாயந்தரத்தில் இந்த கோயில் திறக்கிற வழக்கம் கிடையாது.
இந்த சடையுடையார் அப்படிங்கிறவர் ரொம்ப ஒரு கருணையே வடிவான கருணாமூர்த்தி. அவரோட கதையை கேட்டோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு கதை. அந்த காலத்தில் களக்காடுல ஒரு பிராமணர் தன்னோட பொண்ணோட சீமந்தத்துக்காக வந்திருக்கார். ஸ்ரீமந்தம்னா வளகாப்பு, இந்த வளகாப்பு சீமந்தத்துக்காக வந்திருக்கார். அப்படி வந்தவர் அந்த பொண்ணோட ஆற்றுல வளகாப்பு ஸ்ரீமந்தம் எல்லாத்தையும் முடித்து களக்காட்டிலேருந்து மீண்டும் கல்டக்குறிச்சிக்கு தன்னோட பொண்ணை அழைச்சிட்டு போகிறார். இந்த பொண்ணு நிறை மாத கர்ப்பிணி, எட்டு மாத கர்ப்பிணி. அப்படி இந்த அம்பாசமுத்திரம் பாப்பாங்குளம் வழியாக இந்த பெண் வரும்பொழுது அவளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுறது. ஏன்னா அந்த காலத்துலாம் வந்து இப்போ மாதிரி நான் முன்னாடியே சொன்னது போல் வண்டிகள் கிடையாது, நடந்து தான் போயாகணும் எங்கே போகணுன்னாலும். இது காடு அப்படிங்கிறதுனால மாட்டு வண்டியிலையும் போக முடியாது, நடந்து தான் போயாகணும். காட்டு வழியாக போகும்பொழுது இரவு நேரம் பிரசவ வலி ஏற்படுறது அந்த பொண்ணுக்கு. அப்பன்னு பார்த்து இடி மழை மின்னல் வேற. இந்த மழை நேரத்தில் இந்த காடெல்லாம் வந்து தண்ணி அங்கங்கே ரொம்பி அங்கங்கே அப்படியே கால்வாய் கால்வாயாக ஓடின்னு இருக்கு. இந்த பிராமணருக்கு என்ன பண்ணுறது, உதவிக்கு யாரை கூப்பிடுறது அப்படின்னே தெரியல. இவர் ஊருக்கு போகணும் அப்படின்னா அந்த பக்கம் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரம் போகணும், இல்லை இந்த பக்கம் இருக்கக்கூடிய கல்டக்குறிச்சிக்கு வரணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் பாப்பாங்குளத்தில் இவர் நிற்கிறார். எங்கே போகணும் அப்படின்னாலும் இந்த பக்கம் ஒரு நாலு கிலோமீட்டர் போகணும், அந்த பக்கம் ஒரு நாலு கிலோமீட்டர் போகணும். இரவு நேரம், சுற்றிலும் காடு, மழை வேற, என்ன பண்ணுறது, எப்படி பொண்ணை காப்பாற்றுறதுன்னே தெரியல. வேறு வழி இல்லாமல் யாராவது பக்கத்துக்கு உதவிக்கு கிடைக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குலதெய்வமான சாஸ்தாவை வேண்டிட்டு பகவானே என்னை எப்படியாவது காப்பாற்றுப்பா அப்படின்னு ஆளை தேடி ஓடுறார். அப்படி அவர் ஓடும் பொழுது தலையில் ஒரு பெரிய சடையோட ஒரு குடியானவ பெண், ஹரிஜன பெண் ரூபத்தில் கையில் ஒரு சின்ன விளக்கை ஏந்திண்டு சுவாமி வர்றார். வந்து தானே சடையோட ஒரு பெண்ணாக வந்து இந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்க்குறார். நல்ல முறையில் பிரசவம் பார்த்து இந்த பெண்ணுக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறக்கிறது. அப்படி ஆண் குழந்தை பிறந்தோன்னே இந்த பிராமணர் ஓடி வந்து பார்க்குறார், பொண்ணுக்கு பிரசவமாயிருக்கு, அழகான ஆண் குழந்தை இருக்குது. யாருன்னு பார்த்தா கையில் விளக்கோட பெரிய சடையோட அரிஜன பெண் ரூபத்தில் குடியான பெண் ஒருத்தி நின்றுட்டுருக்கா. இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா யாரு நீன்னு தெரியல, இந்த நேரத்தில் தெய்வம் மாதிரி வந்து என் பொண்ணை காப்பாற்றி கொடுத்தமா, ரொம்ப சந்தோஷம், உனக்கு நான் என்ன கைமாறு பண்ணுவேன், உனக்கு ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது அப்போ இவர் கையில் வந்து காப்பரிசி தான் இருந்தது. இப்பயும் என்ன வழக்கம் அப்படின்னா அந்த வளகாப்பு ஸ்ரீமந்தம் முடியும் பொழுது காப்பரிசி கொடுக்கறது வழக்கம். அந்த ஆத்து பெண்ணுக்கு புக்காத்துலேருந்து, அதாவது மாப்பிள்ளை ஆற்றுலேருந்து அரிசியை வந்து இடித்து அதோட வெள்ளம்லாம் கலந்து காப்பரிசி பண்ணி கொடுக்குற வழக்கம். அந்த காப்பரிசி தான் கையில் இருந்தது. அந்த காப்பரிசியை அந்த அரிஜன பெண்ணுக்கு சாப்பிட கொடுக்குறார். அவளும் சந்தோஷமாக அதை சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுறா. போனதுக்கப்புறம் வானத்தில் அசரீரி கேட்குறது, போய் பிராமணரே, உன் பொண்ணை காப்பாற்றுறதுக்கு நான் தான் அரிஜன பெண் ஸ்வரூபத்தில் வந்தேன். அரிஜன பெண் ரூபத்தில் வந்து சடையோடு வந்து உன் பொண்ணை நான் காப்பாற்றினேன். அதனால் எனக்கு சடையுடையார்னு பேர் வை வச்சு இந்த இடத்துல என்னோடய சாநித்தியம் இருக்குது பாப்பாங்குளத்தில், இங்கே எனக்கு ஒரு ஸ்தலம் ஏற்படுத்தணும். இந்த ஸ்தலத்தில் நான் என்னோடய தாயோடு இருப்பேன். ஏன்னா நான் தாய் ரூபத்தில் இங்கே வந்து பிரசவம் பார்த்ததுனால என் தாயோடு நான் இந்த ஸ்தலத்தில் இருப்பேன். பக்கத்துலேயே என் தாய்க்கு பொற்சடச்சி அப்படிங்கிற பேரில் ராஜராஜேஸ்வரி அம்பாள் என் பக்கத்தில் இருக்கணும்.
நான் இங்கே தாய் ரூபத்தில் இருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அசரீரி கேட்குறது. அந்த அசரீரியின்படி அங்கே அருமையான ஒரு ஸ்தலம் அமைத்து, சிறிய ஸ்தலம் அந்த இடத்துல அமைத்து சடையுடையாரா சுவாமியை அங்கே பிரதிஷ்டை பண்ணுறார். அப்போ சுவாமி என்ன உத்தரவு கொடுக்குறார் அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு பிறக்கும் பிள்ளைக்கு எட்டு பிள்ளைகள் பிறக்கும், அந்த எட்டு ஆண் குழந்தையாகவே பிறக்கும், அதுக்கு எட்டு பிள்ளை கூட்டத்தார்னு பேர் வைக்கணும். அந்த எட்டு ஆண் குழந்தைகளும் அவர்களுடைய வாரிசுகளும் வம்ச வம்சமாக எனக்கு அடிமையாக இருக்கணும். அடிமையாக இருந்து என்னோட பூஜகங்களை செய்யணும், என்னோட ஸ்தானக்காரர்களாக அவர்கள் இருப்பார்கள், என்னை சேர்ந்தவர்களாக அவள் இருப்பா. அந்த எட்டு பிள்ளை கூட்டத்தார் தான் எனக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சுவாமி உத்தரவு கொடுக்குறார். அந்த உத்தரவின்படி இன்றும் சடையுடையார் கோயிலில் அந்த எட்டு பிள்ளை கூட்டத்தார் தான் எல்லா பூஜைகளையும் கவனிக்கிறது. அந்த பெண்ணுக்கு பிரசவத்தில் பிறந்த எட்டு பிள்ளை கூட்டத்தார் தான் இன்னி வரைக்கும் சடையுடையார் கோயிலில் பூஜை பண்ணுறது. இன்னும் இந்த சடையுடையார் கோயிலோட விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.